அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் இருபதாம் நாள் செவ்வாய்க்கிழமையில் ஏகாதசி. ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசியில் நான் சொல்லக்கூடிய இந்த சூட்சமங்களை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா பெருமாளின் திருவருளால் உங்க வாழ்க்கையில முன்னேற்றங்கள் நிச்சயமா ஏற்படும். தொழில் ரீதியான முன்னேற்றங்களும் உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படும். வறுமை நீங்கும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை என்பது கடனை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எப்படி மைத்ரேய முகூர்த்தம், சோடசக்கலை நேரம், இந்த நேரம்லாம் நமக்கு வரத்தினை பெற்றுத்தரக்கூடிய நேரமாக இருக்கிறதோ அதை போல இந்த செவ்வாய்க்கிழமை என்பது நமது கடனை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புத நாள்னே சொல்லலாங்க. அதுவும் இந்த நாள்ல இந்த ஆடி செவ்வாயில் ஏகாதசி திதி அமைந்திருப்பது கூடுதல் விசேஷம். முடிந்த வரைக்கும் உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போங்க. அங்கு வீற்றிருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபடுங்க. அன்றைய தினத்துல ஒரு பத்து ரூபாய்க்கு கல்கண்டு வாங்கி நீங்க தானமா கொடுத்துட்டு வாங்க. இல்லை நீங்க கோயிலுக்கு கொடுத்துட்டு வாங்க. இல்லை சிறிய குழந்தைகளுக்கு கல்கண்டை வாங்கி கொடுங்க. உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியும் செல்வமும் உண்டாகும். இந்த நாள்ல நீங்க எப்ப வழிபாடு செஞ்சாலும் சரி, வீட்டுல வழிபாடு செஞ்சாலும் சரி, கோயில்ல போய் வழிபாடு செஞ்சாலும் சரி, இந்த ஒரு வரி மந்திரத்தை மனதார பெருமாளை நினைச்சிட்டு சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மன நிம்மதியும் கிடைக்கும், பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் நிச்சயமா கிடைக்குங்க. வழிபாட்டுல ரொம்ப முக்கியம் நம்பிக்கை தான். நாம நம்பிக்கையோடு செய்யக்கூடிய விஷயங்களுக்கு நிச்சயமா பலன் கிடைக்கும். நீங்க சொல்ல வேண்டிய அந்த ஒரு வரி மந்திரம், இந்த மந்திரத்தை முடிந்தால் கைகளில் தாமரை மணி மாலையை வைத்து கொண்டு சொல்லுங்கள், அல்லது தாமரை மணி விதைகளை கையில வச்சுக்கிட்டு சொல்லுங்க. மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஓம் வாசுதேவாய நமக, ஓம் வாசுதேவாய நமக எனும் மந்திரத்தை எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் ஜெபிக்கலாம். ஆனா மனதார மனமுருகி நீங்க இந்த மந்திரத்தை சொல்லும் போது கண்டிப்பா உங்க மனசு ரிலாக்ஸ் ஆகும். மன நிம்மதி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். பண நிம்மதியும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இப்ப நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா வெங்கடேஷா அப்படின்னு இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்க. மகா பெரியவாவின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.